பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாப பிரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி எட்டாவது திருநாமம் ரமா என்பது. ஹனுமான் விபீஷணன் இருவருமே சிரஞ்சீவிகள். ஸ்ரீராமாயணம் எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ, ராமநாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடங்கள்லாம் இன்னும் ஹனுமான் இருந்து கொண்டிருக்கிறார். விபீஷணன் இன்றும் இலங்கைக்கு அதிபதியாக இருக்கிறான். இரவு நேரத்தில் வந்து ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாளை சேவிச்சுட்டு போறான் என்பது வரலாறு. இது பெரியோர்கள் இன்று வரை சொல்லி வரக்கூடிய விஷயம். ஆகையினால இருவருமே இன்னும் பூமியில தான் இருக்கா. ஒரு நாள் விபீஷணன் வந்து பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதனை சேவிச்சுட்டு வெளியில வரான். அதே நேரம் ஹனுமானும் உள்ள வரார். ஹனுமானும் விபீஷணனும் சந்தித்து கொண்டார்களாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கி கைகூப்பி கொண்டார்கள். அப்போ விபீஷணன்ட்ட ஹனுமான் கேட்டாராம், ஏதோ பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வரமெல்லாம் வாங்கிட்டு வந்தாப்புல இருக்கே, என்ன வரம்னு கேட்டார். விபீஷணன் சொன்னானா, அதுவா, ஸ்ரீரங்கநாதன் பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்கார், இவருடைய நடை அழகை பிரத்யேகமா அடியனுக்காக காட்டணும்னு பிரார்த்திச்சேன், அதுக்காக ஒரு வரம் கொடுத்திருக்காருன்னு சொன்னான் விபீஷணன். அப்படியா, என்ன வரம்னு கேட்டார் ஹனுமான். விபீஷணன் சொன்னா, ஸ்ரீரங்கத்துல நிறைய புறப்பாடு இருக்கு, அது நிறைய சிம்ஹகதி கஜகதி சர்ப்பகதின்னு நிறைய நடப்பார், அது எல்லாருக்கும் கொடுக்கறது. அடியனுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஒரு வரம் கொடுத்திருக்கார். கிழக்கு கடற்கரைக்கு அருகில் உள்ள நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் மார்க்கத்தில் உள்ள திருக்கண்ணபுரம்ங்கிற திவ்ய தேசம். அந்த காலத்துல அதோட மதில் வந்து கடல் வரை இருந்தது என்றே சொல்கிறார்கள். இப்ப கொஞ்சம் தள்ளி போயிடுத்து, அதெல்லாம் விட்டுருங்க. திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம் இப்பயும் இருக்கு. அந்த திருக்கண்ணபுரம் க்ஷேத்திரத்துல ஓரோரு அமாவாசை என்றும் எனக்காக தனியா எக்ஸ்க்ளூசிவா நடந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கார் பெருமாள். அதனால திருக்கண்ணபுரத்துக்கு போயிட்டு இருக்கேன், நாளை அமாவாசை போய் ஜம்முன்னு சேவிக்க போறேன்னு சொன்னானா விபீஷணன். இன்றும் பாருங்கள், திருக்கண்ணபுரத்திலே தெற்கு பிராகாரத்துல விபீஷணனுக்கு சன்னதி இருக்கும். அப்படியே அமாவாசையும் போது சௌரிராஜ பெருமாள் புறப்பாடு கண்டருளி விபீஷணனை நோக்கியே எக்ஸ்க்ளூசிவா நடந்து வந்து தன்னுடைய அந்த நடையழகை விபீஷணனுக்கு காட்டி கொண்டிருக்கிறார். இன்றும் அமாவாசை என்று திருக்கண்ணபுரத்துல அதை சேவிக்கலாம். அதனால விபீஷணன் சொன்னானா, அப்படி சூப்பர் வரம் பெருமாள்கிட்ட வாங்கியிருக்கேன், திருக்கண்ணபுரத்துல எனக்காக என்னை நோக்கி நடக்க போறார் பெருமாள், நாளை அமாவாசை சேவிக்க போறேன்னா.
இப்போ ஹனுமான்கிட்ட கேட்டானா விபீஷணன், நீ ஏதோ அவசரமா போறியே, உனக்கு ராமன் தானே எல்லாம், திடீர்னு ரங்கநாதன் பக்கம் வந்திருக்கியே, என்ன விஷயம்? ஹனுமான் சொன்னார், ஆமா ராமன் தான் எல்லாம், ரங்கநாதன் யாரு, எங்க ராமன் பூஜித்த பெருமாள் தானே, அவர்கிட்ட ஒரு வரம் கேட்க வந்திருக்கேன்னார் ஹனுமான். அப்படியா, உனக்கு என்ன வரம் என்று கேட்டாராம் விபீஷணன். ஹனுமான் சொன்னார், அதுவா ஒரு விஷயம், ஸ்ரீராமாயணம் எப்போதும் பாடிட்டே இருக்கேன் இல்லையா, அந்த ஸ்ரீராமாயணத்துல ஒரு விஷயம் வந்தது, அதை கொஞ்சம் நினைச்சு பார்த்தேன், இதை கண்ணால பார்த்தா நல்லா இருக்கும், அதைத்தான் பெருமாள்கிட்ட கேட்க வந்திருக்கேன்னார். அது என்ன, நீ ராமாயணத்துல அப்படி என்ன ஒரு விஷயத்தை சுவைத்தாய் ரசித்தாய், அதை என்ன கேட்க போகிறாய் என்று கேட்டான் விபீஷணன். ஹனுமான் சொன்னாராம், அதுவா சொல்றேன் கேட்டுக்கோ, சுந்தரகாண்டத்தில் வரும் விஷயம்தான் அது. அதாவது ஹனுமானுடைய பெருமையை சொல்லும் சுந்தரகாண்டம். அதுல வால்மீகி அதை இயற்றிய பின் திரும்ப அந்த வால்மீகி ராமாயணத்தையும் மீண்டும் மீண்டும் ஹனுமான் பாடிட்டே தானே இருக்கார். அதனால அதை ரொம்ப ரசிச்சிருக்காராம். என்னன்னா, ஹனுமான் இலங்கையில் அசோகவனத்துல சீத்தையை சந்திச்சு அவ கையில ராமனின் மோதிரத்தை கொடுத்துட்டு சீத்தையின் சூடாமணியை வாங்கிட்டு போயிடுறார். சீதையிடம் பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். ராமன் உங்களையே தான் நினைச்சுட்டு இருக்கார். அனித்ர சததம் ராமஹா, ராமன் தூங்குவதே இல்லை, உங்கள் நினைவாகவே இருக்கிறார், இருபத்தி நாலு மணி நேரமும் அறுபது நாளையும் உங்களையே தான் நினைக்கிறார் என்றெல்லாம் சொல்லிட்டார். இப்போ சீத்தை கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் இத விபீஷணனுடைய மகள் விபீஷணனுடைய மகள் திரிஜட்டை, ஏன்னா வால்மீகி ராமாயண கோவிந்தராஜர் வியாக்கியானத்திலும் கம்பராமாயணத்திலும் திரிஜட்டை விபீஷண புத்ரி என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. விபீஷணன் மகள் திரிஜட்டை, அவ சீத்தைகிட்ட வந்தாளாம், என்னம்மா ராமதூதன் வந்தார், நல்ல செய்தி தான் சொல்லிட்டு போயிருக்கார், ஏன் வருத்தமா இருக்க? சீத்தை சொன்னாலாம், அவர் சொன்னதை கேட்டப்புறம் தான் புது வருத்தம் வந்துடுத்து. பல பேர் என்ன பண்ணுவா, ஒரு கவலை போனப்புறம் சார் அந்த கவலை போயிடுத்து புது கவலை வந்துடுத்தும்பா. அந்த மாதிரி சீத்தை சொன்னாலாம், இல்லை எனக்கு ஒரு புது கவலை ஒன்று வந்திருக்கு. என்ன கவலைன்னு கேட்டா திரிஜட்டை. அதுக்கு சீத்தை சொன்னாலாம், கொஞ்சம் நல்லா கவனி, எங்க அப்பா ஜனகர் இருக்காரே, சீத்தை திரிஜட்டைகிட்ட சொல்றா, எங்க அப்பா ஜனகர் இருக்காரே, யாக்ஞவல்கியர் என்ற முனிவரிடம் வேதாந்தம் பயின்றார். அதுல பிரமர கீட்ட நியாயம்னு ஒரு நியாயம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரமர கீட்ட நியாயத்துக்கு என்ன அர்த்தம்னா, குழவி என்ன பண்ணுமா, இது வந்து வேதாந்தத்துல சொல்ற விஷயம், அது ஆக்சுவலா அது பண்ணுமா பண்ணாதாங்கிறது விலங்கியல் ஆராய்ச்சியாளர்கள், டிஸ்கவரி சேனல் நடத்துறவா, நேஷனல் ஜியாகிரபிக் வச்சிருக்கிறவா அது பார்த்துக்கட்டும். வேதாந்தம் என்ன சொல்றதோ அப்படின்னு சொல்றேன், ஏன்னா கிரந்தத்துல இருக்கிறத சொல்றதுதான் நம்ம கடமை. இந்த குழவி என்ன பண்ணுமா, தனியா குட்டியெல்லாம் போடாதான், முட்டையிடாதான். குழவி என்ன பண்ணும்னா, எங்கேயாவது புழு இருந்ததுன்னா புழுவை கொண்டு வந்து தன் கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சு அதை போட்டு கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுமா. வலி தாங்காதான். நமக்கு ஒரு தடவை குழவி கொட்டினாலே எவ்வளவு வலிக்கிறது. அந்த புழுவை பிடிச்சின்னு வந்து புழுவை பிடிச்சி கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுமா. கொட்டுவதனால் என்ன ஆகும்னா, இந்த புழுவை உள்ள வச்சுட்டு குழவி வெளில போனதும் அந்த புழு உள்ளுக்குள்ளேயே தவிச்சுன்னு இருக்குமா குழவியை நினைச்சு, குழவி எப்போ வருமோ எப்போ வருமோ, எப்போ என்ன கொட்டுமோ எப்போ என்ன கொட்டுமோன்னு சொல்லி அந்த குழவியையே நினைத்து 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 அந்த புழு பயந்துட்டே இருக்குமா. அந்த பயத்துல குழவியை நினைச்சு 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 என்ன ஆயிடுமா, இந்த புழுவே ஒரு குழவியா மாறிடுமா.
இது வேதாந்தம் சொல்ற விஷயம். பிரமரம்னா குழவி, கீட்டம்னா புழு. குழவி புழுவை கொட்டி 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 தன்னை குறித்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அச்சத்தால் தன்னையே நினைக்க வைத்து தன்னை போலவே மாத்தி விடுறது. அதனால நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய்ன்னு அதை பேஸ் பண்ணி தான் சொல்றா. இது நமக்கு புரியிறாப்புல உதாரணம் சொல்லணும்னா, ஏன்னா இது பிரமர கீட்ட நியாயம்னா யாரா அதை பத்தி டவுட் கேட்பா. யாருக்கும் சந்தேகமே இல்லாத விஷயமா சொல்லிட்டா நமக்கு ப்ராப்ளம் இல்லை தானே. என்னன்னா இந்த மாமியார்லாம் மாட்டு பொண்ணை போட்டு குழவி கொட்டுற மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா இல்லையா? அதனால இந்த மாட்டு பொண்ணெல்லாம் என்ன பண்றாலும் கோபத்தோடு இந்த மாமியார் என்ன டார்ச்சர் பண்றா, மாமியார் என்ன டார்ச்சர் பண்றா நினைச்சு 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 இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இவ அந்த மாமியாராகவே மாறி தனக்கு வர மாட்டு பொண்ணை டார்ச்சர் பண்றாளாம். ஆகையினால அப்ப எந்த ஒண்ணை நினைச்சுட்டே இருக்காளோ அதுவாகவே மாறி விடுகிறார். இது வேதாந்தம் சொல்லியிருக்கு. யாக்ஞவல்கியர் ஜனகருக்கு சொல்லியிருக்கார். ஜனகர்ட்டேந்து சீத்தை கேட்டிருக்கா. இப்ப அதை சீத்தை திருஜட்டைட்ட சொல்லி, அப்ப நாம எதை நினைக்கிறோமோ அதுவா தானே ஆகிறோம். ஒரு பயத்துல அச்சத்துல வெறுப்புல நினைச்சாலே அதுவா ஆகிறோம்னா, ராமன் ஆசையோடு என்னையே நினைச்சிட்டு இருக்காரே, ராமன் எனக்கு கிடைச்சிருவார் குறைவில்லை. ஆனா நான் ராமனை போய் அடையும் போது ராமன் சீத்தையாக மாறி இருந்தா நான் என்ன பண்றதுன்னு கேட்டாலாம். ஏன்னா இந்த லாஜிக் புரியுறது இல்லையா? ராமன் சீத்தையே நினைச்சிட்டு இருக்கார். அப்போ ஒரு குழவியையே ஒரு புழு நினைத்து கொண்டிருந்து புழு குழவியாக மாறுவது போல, மாமியாரையே நினைத்து கொண்டிருக்கும் மாட்டு பொண்ணு மாமியாராகவே மாறுவது போல, சீத்தையே நினைத்து கொண்டிருந்த ராமன் சீத்தையாகவே மாறிட்டா என்ன பண்ணுவேன்னா, திருச்சட்டை சொன்னா நோ ஒரிஸ் நோ ப்ராப்ளம், நீ ராமனையே தானே நினைச்சிட்டு இருக்க, ஒருவேளை ராமன் சீதையாக மாறியிருந்தாலும் நோ ப்ராப்ளம், ராமன் உன்னிடம் வரும்போது நீ ராமனையே நினைத்து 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 நீ ராமனாகவே மாறி இருப்பாய். அப்ப நீ பெருமாள் ஆயிடுவ, அவர் தாயார் ஆயிடுவா, அப்பவும் உங்க ஃபேமிலி லைஃப் சூப்பரா நடக்கும், நோ ப்ராப்ளம். ஏன்னா அவரும் சீத்தை நீயும் சீத்தையா இருந்தாதான் கஷ்டம், அவரும் ராமன் நீயும் ராமன் இருந்தா கஷ்டம். ஆனா அப்படி இல்லையே, ஈருடல் ஓர் உயிர் என்னும்படி அவர் உன்னை நினைச்சு சீத்தை ஆயிடுறார், நீ அவரை நினைச்சு ராமன் ஆயிடுற, அப்பயும் சீதாராமர் சேர்த்திங்கிறது நடக்கும், குறையே இல்லைன்ட்டாலும். இதை இப்ப ஹனுமான் நினைச்சு பார்த்தாராம். அப்ப பெருமாள் தாயார் மாதிரியும் தாயார் பெருமாள் மாதிரியும் மாறினா எவ்வளவு நன்னா இருக்கும் அப்படின்னு ஹனுமான் யோசித்தாராம். அதைத்தான் வரமா கேட்டு நீ தாயாரை போலவும் தாயார் உன்னை போலவும் காட்சியளிக்கணும்னு பிரார்த்திக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு ஹனுமான் விபீஷணன்ட்ட சொன்னார். ஓ இது நன்னா இருக்கே, வா நானும் வந்து கேட்கிறேன்னு நான் விபீஷணன். இருவரும் போனார்கள். பெரிய பெருமாள்கிட்ட பிரார்த்தித்தா. அப்போ பெரிய பெருமாள் ரங்கநாதன் சொன்னாராம், விபீஷணனுக்கு நடையழகை திருக்கண்ணபுரத்தில் காட்டுகிறேன்னு சொன்னேன். ஹனுமானே, உனக்கு இந்த மாற்று சேவையை பெருமாள் தாயாராக தாயார் பெருமாளாக மாற்று சேவையை மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்தில் காட்டுகிறேன்னார். அதான் இன்றைக்கும் ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்துக்கு எல்லாரும் வாங்கோ, அம்மான் திருக்கோலம் மாற்று சேவைம்பா. shargapani perumal ஆறாவ முதல்வான் கோமளவல்லி தாயார் அலங்காரத்துக்கு மாறுவார். கோமளவல்லி தாயார் shargapani perumal அலங்காரத்துக்கு மாறுவாள். ஏன்னா ராமன் சீதையா மாறினா எப்படி இருப்பார், சீத்தை ராமனாக மாறினால் எப்படி இருப்பாள், அதை நம் கண்முன்னே காட்டும் விதமாக பெருமாள் தாயாரா மாறிடுறார், தாயார் பெருமாளா மாறிடுறா. என்ன ஒண்ணுன்னா இது நிறைய கோவில்ல உண்டேன்னு நீங்க கேட்கலாம்.
என்ன வித்தியாசம்னு சொல்றேன். இப்போ காஞ்சி தேவ பெருமாளோ திருவல்லிக்கேணி பார்சாரதியோ தாயார் வேஷம் போட்டுண்டா கண்டுபிடிச்சிடலாம் இவர் யாருன்னு. ஆனா கும்பகோணத்துல மட்டும் ஸ்ரீரங்கநாதனை கூட நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாதுன்னு பராசர பட்டர் டீகோட் பண்ணிட்டார். ஆனா கும்பகோணத்துல எப்படின்னா ரெண்டு பேருக்கும் மாற்று அலங்காரம் பண்ணுவார் அர்ச்சக சுவாமி. பெருமாளுக்கு தாயார் திருக்கோலம், தாயாருக்கு பெருமாள் திருக்கோலம்னு அர்ச்சகரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார், யார் பெருமாள் யார் தாயார்னு. ஏன்னா அச்சசல் அந்த போட்டோஸ் கூட பாருங்க, உங்களுக்கு சங்கரா டிவியும் கவசம் கனெக்டும் அவங்க எங்க இருந்தாவது இந்த போட்டோவெல்லாம் கரெக்டா எடுத்துடுறா, அதை எடுத்து போடுவா பாருங்க. அது எப்படித்தான் அந்த மாதிரியும் தெரியாது, பெருமாள் முகமும் தாயார் முகமும் அச்சசல் ஒன்னாவே இருக்கும். மாற்றி அலங்காரம் பண்ணிட்டா நமக்கே இவர் பெருமாளா அவர் பெருமாளா, இது தாயாரா அது தாயாரான்னு புரியாது. அந்த அளவுக்கு ஒரு மாற்று சேவைன்னு காட்டி புறப்பாடு கண்டருளி சார்கபாணி கோவிலுக்கு பின்னாடி ஹனுமான் இருக்கார். பின்னாடி இருந்தபடி இந்த திருக்கோலத்தை ஹனுமான், கடைவீதி ஹனுமான்னு கும்பகோணத்துல இருக்கார். அவர் இந்த திருக்கோலத்தை அப்படி ரசிச்சுட்டு இருக்காராம். அப்ப பெருமாள் என்ன பண்றார், தாயாரை பலவிதமாக அவர் அனுபவித்து மகிழ்கிறார். அதுல ஒரு ரசம் என்னன்னா, தாயாருக்கு தன்னுடைய அலங்காரத்தையே கொடுத்து நீ என்னை போலவே மாறுன்னு தாயாரை தானாக ஆக்கி அழகு பார்க்கிறார் அல்லவா. அது போல இப்படி தாயாரை பலவிதமாக ரசித்து தாயாரை அனுபவித்து பெருமாள் ஆனந்தப்படுறார். இப்படி தன் அனுபவத்தால் பெருமாளுக்கும் ஆனந்தம் கொடுக்கிறார் தாயார், பக்தர்களுக்கும் ஆனந்தம் கொடுக்கிறார். அதனாலதான் ரமா என்று அழைக்கப்படுகிறாள். ரமா என்றால் ஆனந்தம் தருபவள்னு அர்த்தம். யாருக்குன்னா இங்க முக்கியமா பெருமாளுக்கு. ஏன்னா தாயார் பெருமாள் திருக்கோலத்துல வரான்னா அதை பார்க்கும்போது பெருமாளுக்கு ஆனந்தாயி என்ன போலவே இருக்காளேன்னு. பெருமாள் தாயார் திருக்கோலத்துல வரும்போது தாயாருக்கு ஆனந்தம். அது திவ்ய தம்பதிக்கு இடையே நடக்கக்கூடிய ரசம். அதுக்காக ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவா என்னைக்குமே மாற முடியாது. நாம அவளுக்கு தொண்டர்களா தான் இருக்கும். ஆனா அவ ரெண்டு பேரும் மாற்று சேவைன்னு அந்த மாதிரி நமக்கு காட்டுகிறார்களே, அது நமக்கும் ஆனந்தம், அவளுக்குள்ளேயும் ஆனந்தம். இப்படி தாயார் தன்னுடைய அனுபவத்தால் பெருமாளுக்கு ஆனந்தம் தருவதாலே ரமான அழைக்கப்படுகிறாள். நாற்பத்தி எட்டாவது திருநாமம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். ரமதேஸ்யாம் நித்யம் யத் பகவான் விஷ்ணு ரமாத நாம்னேயம். ரமதேனா மகிழ்ந்து ஈடுபடுகிறான்னு அர்த்தம். அப்போ நாராயணன் இவளை அனுபவித்து மகிழ்ச்சி அடைகிறான். அதனால பிராட்டி ரமா, ரமத்தேனா மகிழ்கிறான்னு அர்த்தம். பெருமாளை ரமிக்கச் செய்பவள், பெருமாளுக்கு ஆனந்தம் தருபவள் ரமா. எப்படியெல்லாம் தரான்னா பல திருக்கோலம் எடுத்து ஆனந்தம் தரா, பெருமாளாவே தாமாரியும் ஆனந்தம் தரா. அதனால ரமா பெருமாளை ரமிக்கச் செய்பவள், பெருமாளுக்கு ஆனந்தம் தருபவள் என்று அழைக்கப்படுகிறாள். நாற்பத்தி எட்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தை மாற்று சேவை அம்மான் திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கும் shargapani பெருமாளையும் கோமளவல்லி தாயாரையும், இன் அதர் வேர்ட்ஸ் சார்ங்கபாணி தாயாரையும் கோமளவல்லி பெருமாளையும் தியானித்துக் கொண்டு ரமாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த திவ்ய தம்பதியர் எப்போதும் நம்முடைய நினைவுகள் அத்தனையும் நமக்கு கைகூடி ஆனந்தம் நிறையும்படி அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.